ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சி குப்பை கிடங்கு பகுதியில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நகராட்சி ஆணையர் கன்னியப்பன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, துணைத் தலைவர் பழனி, நகராட்சி பொறியாளர் ஆசீர்வாதம், நகராட்சி கவுன்சிலர்கள் அசோகன், ஆஞ்சநேயன் ஆகியோர் கலந்து கொண்டு வேம்பு, புங்கை, காட்டோ, இலுப்பை உள்ளிட்ட 5 உயரமுள்ள 30க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டனர். சோளிங்கர் நகராட்சியை பசுமை நகராட்சியாக மாற்ற நகராட்சி பகுதியில் உள்ள குளக்கரைகள், பூங்காக்கள் பகுதிகளில் பல்வேறு வகையான பழவகை மரக்கன்றுகள் மற்றும் மூலிகை செடிகள் நடவு உள்ளனர். முதல் கட்டமாக குப்பை கிடங்கு அருகே 5 அடி உயரமுள்ள மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டது என நகரமன்ற தலைவர் ஆணையர் தெரிவித்தார்.
அவன் எந்த கோர்ட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது.
ஆணையர் கரெக்டா?
புதுசாக எல்லா கோயில் தந்துறீங்க சார்.
இருக்குதுங்க, அது மகாபலிபுரத்துலேயே இருக்குது.
ஆ, கரெக்டாக.
மாப்பிள, என்ன தூங்குற நேரம் என்ன
இப்போ அவர் இல்லாத நான் நியூஸை போட மாட்டேன்ட்டாரு.
இங்க வந்துட்டுக்கிறேண்ணா. இந்த பிள்ளை
தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
ஏய், பத்தாயிரத்துக்கு சும்மா வந்து கலர.
இது இது மேடம், இங்கே அப்படியே கொஞ்சம்.
இன்னைக்கு தான் ஆஞ்சி வந்துட்டுக்கிறாரு. நான் அப்பா.
Okay madam.
எல்லாம் மேலே இருக்கிற
ஆ, இந்த கவுன்சில் கூப்பிட்டுல கரெக்டாக போச்சு விடு. என்ன அப்பாட்டாக்கிறவன்.